Welcome to Velstech channel. ஆக்சுவலாக நம்ம புதுசாக இன்னொரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக ஆல்ரெடி பழைய ஆஃபீஸ் இருக்குது, இருந்தாலும் இது நம்ம அடிஷ்னலாக வந்து சர்வீஸ்க்காக அடுத்து ஒரு ஆஃபீஸு. இது வந்து பார்த்திங்கன்னா பழங்காநத்தம் தெற்கு தெரு. ஆக்சுவலாக ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னுக்கு இருந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் இந்த ஒரு ஆஃபீஸில் தான் இருந்தோம். இதுக்கடுத்து தான் நம்ம வேல்ஸ் டெக்னாலஜின்னு டெவலப் பண்ணி நம்ம அங்கே மெயின் ரோட் போனோம். மெயின் ரோட்டில் இருக்க ஆஃபீஸ் வந்து இப்போதைக்கு சர்வீஸ் மட்டும் அங்கே பாண்டிங் மிஷின் மட்டும் போட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இங்கே திருப்பி லேப்டாப்ஸு நம்ம கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே எடுக்கலான்ட்டு இருக்கோம். இன்றைக்கி காலைல கிட்டத்தட்ட அதிகாலை ஒரு ஃபைவ் ஓ கிளாக் தான் சாமியெல்லாம் கும்பிட்டோம். இன்ட்ராக்டிவ் பேனல் ஆக்சுவலாக காலையிலே வந்து ஒரு நம்ம எப்பயுமே எல்லா ஆஃபீஸும் ஓப்பன் பண்ணுறோமே பார்த்திங்கன்னா அதிகாலை ஒரு நாலரை டு ஆறு அந்த முகூர்த்தத்துலேயே வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். பட் இன்றைக்குமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸ் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பழங்கானத்தம்ல தெற்கு தெரு. நீங்கள் டுவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு, நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வந்து உழவர் சந்தை இருக்கும். உழவர் சந்தைக்கு அடுத்து அம்மா உணவகம், அம்மா உணவகத்துக்கிட்ட தெற்கு தெருன்னு கேட்டிங்கன்னா யாருனாலும் சொல்லுவாங்க. தெற்கு தெருவில் உள்ளே நுழைஞ்சவொடனே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மூணாவது பில்டிங், இங்கே தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. இன்னும் இங்கே நம்ம லேப்டாப்ஸு சிஸ்டம்ஸ் எல்லாமே இன்றைக்கி எடுத்துருவோம். இன்றைக்கி எடுத்து கொண்டு வந்து வச்சுருவோம். உங்களுக்கு ஃப்யூச்சரில் சப்போர்ட்ஸு நீங்கள் நம்ம ஷோரூம்ஸ்லாம் அங்கேயே தான் இருக்க போது சர்வீஸ் சம்மந்தமான விஷயங்கள், சப்போஸ் ஒரு கம்ப்யூட்டர் தவிர டிவி தவிர கம்ப்யூட்டர் லேப்டாப்ஸ்க்கெலாம் இங்கே தாராளமாக நீங்கள் வரலாம். இங்கே நம்ம ஒரு அட்ரஸ்ஸு வீடியோஸ் ஆல்ரெடி நம்ம ஷோரூமுக்கு மாதிரி இங்கே ஒரு ஸ்பெஷல் வீடியோஸ் போட்டு உங்களுக்கு அனுப்புவோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for your valuable support. Bye. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.